Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். ஐரோப்பா வலுவாக இருக்க வேண்டும், அது அமெரிக்க அடிமை அல்ல என்று பிரான்சின் குடியரசுத் தலைவர் Emmanuel Macron கூறியுள்ளார். Paris இல் உள்ள சோபோ பல்கலைக்கழகத்தில் வியாழக்கிழமை உரையாற்றிய வேளையிலேயே France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron ஐரோப்பா பற்றி எடுத்து கூறியுள்ளார். சுதந்திரமான வலுவான ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான நிலைப்பாட்டை மேக்ரோன் முன்வைத்துள்ளார். ஐரோப்பா ரஷ்யாவுக்கு எதிராக நிற்க மிகவும் நம்பகமான பாதுகாப்பு கொள்கை தேவை என்றும், America வுக்கு ஒரு மூலோபாய அடிமையாக இருக்கக்கூடாது என்றும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். Paris சோபோன் பல்கலைக்கழகத்தில் நிகழ்த்தப்பட்ட ஒரு பரந்த உரையில் ஐரோப்பாவின் மூலோபாய சுயாட்சிக்கான தனது மேம்படுத்தப்பட்ட பார்வையை மேக்ரோன் கோடிட்டு காட்டினார். இதில் ஐரோப்பிய பாதுகாப்பு பற்றியும் ஐரோப்பாவில் உற்பத்தியை அதிகரிப்பது பற்றியும் வலியுறுத்தியுள்ளார். ரஷ்யாவுக்கு எதிராக உறுதியாக நிற்கவும் பொருளாதார வல்லரசுகளுடன் போட்டியிடவும் தொழில்துறை கொள்கையை விரிவுபடுத்தும் திட்டங்களையும் தடையற்ற வர்த்தக விதிகள் பற்றியும் எடுத்துக் கூறினார். சுமார் 2 மணி நேரம் நீடித்த இந்த உரை ஜூன் மாதம் நடைபெறவுள்ள ஐரோப்பிய தேர்தல்களுக்கு முன்னதான நிகழ்ச்சி நிரலை அமைத்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் போக்கை வடிவமைக்கும் மேக்ரோனின் முயற்சியாக அமைந்துள்ளது. America இன்னும் நேட்டோவின் மிகவும் சக்தி வாய்ந்த உறுப்பினராகவும் ஐரோப்பிய பாதுகாப்பின் முக்கிய உத்தரவாதமாகவும் இருந்தாலும் America வின் உதவியின்றி ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பா தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தை மேக்ரோன் கற்பனை செய்துள்ளார். அங்கு செல்வதற்கு அதன் பாதுகாப்பு துறையை உயர்த்த வேண்டும் என்றார். நமது சொந்த ஐரோப்பிய பாதுகாப்பு துறையை வளர்க்கும் பொறுப்பை நாம் ஏற்கவில்லை என்றால் நமது இறையாண்மையை, நமது சுயாட்சியை எவ்வாறு உருவாக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேக்ரோன் உயர்மட்ட இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க ஓர் ஐரோப்பிய அகாடமியை உருவாக்க அழைப்பு விடுத்தார். ஐரோப்பிய தொழில்துறை உற்பத்தியை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் விரிவாக மேக்ரோன் எடுத்துக் கூறியுள்ளார்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈஸி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தில் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. DHL சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈஸி கோ.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி. Paris 2024 ஒலிம்பிக் போட்டிக்கான பணிகள் வேகமாக முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக செயின் நதி திறப்பு விழாவுக்கான மேம்பாட்டு பணிகள் ஜூன் 17 அன்று தொடங்குகின்றன. Paris செயின் நதி அணிவகுப்புக்கு 8 நாட்களுக்கு முன்னர் ஜூலை 18 முதல் சிவப்பு மண்டலத்தில் போக்குவரத்து தடை செய்யப்படும். ஜூலை 26ஆம் தேதி ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவுக்கான செயின் கரையின் வளர்ச்சி ஜூன் 17 திங்கட்கிழமை தொடங்குகிறது என்று ஏப்ரல் 25 வியாழன் அன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் பொழுது காவல்துறையின் தலைமை அதிகாரி தெரிவித்துள்ளார். Paris நகர மாதா ஆன் இடல்கோ, Ile-de-France பகுதி மற்றும் Paris இன் முதல்வர், Paris இன் தலைவர் டோனி ஆகியோரை ஒருங்கிணைத்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. 3,26,000 பார்வையாளர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் விழாவுக்கான பாதுகாப்பு பணிகள் மேலும் விரிவானதாகவும் போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் வகையிலும் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா.
தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் 48 மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நோஃப்தா 0752 585287. நோஃப்தா.
Bonjour, France Anzala. Ce vendredi 26 avril 2024, je serai du côté du Coffee India. C'est un restaurant où on y mange à volonté. Je serai là pour vous ambiancer et peut-être même vous mettre le feu. C'est au 5 rue Marcel Cerdan à Garges-lès-Gonesse. Je vous attends. À très bientôt.
Coffee India, Garges-lès-Gonesse.
Paris இல் ஒலிம்பிக் தொடக்க விழாவை பாதுகாக்க வான் பரப்பில் தடை மண்டலம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. Paris ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை 26 தொடக்க விழாவுக்கான பாரிய பாதுகாப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக Paris பிராந்தியத்தில் வானம் 6 மணி நேரம் மூடப்படும் என்று Paris விமான நிலைய இயக்குநர்கள் ஏப்ரல் 24 புதன்கிழமை அன்று அறிவித்துள்ளனர். ஏரோப்போ து பாரி தலைவர் ஆகஸ்டின் து ரோமானே வான்பரப்பை மூடுவது குறித்து விமான நிறுவனங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கப்படுவதாகவும் தடை செய்யப்பட்ட வான்வழியை சுற்றி பறக்க வேண்டி இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். 6 மணித்தியாலத்திற்கு Paris பிராந்தியத்தில் எந்த விமானமும் பறக்காது என்று அவர் France எம்ஃபோ France தகவல் வானொலியில் எடுத்து கூறியுள்ளார். Paris ஐ சுற்றி 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு விமான பறப்புக்கு தடை மண்டலமாக அது நீடிக்கும் என்று சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. அத்துடன் France உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். பிரெஞ்சு தலைநகர் செயின் நதியில் முன்னோடியில்லாத வகையில் நீர்வழி விழாவானது Paris விளையாட்டு அமைப்பாளர்களுக்கு கடினமான ஒன்றை பாதுகாக்கும் சவாலாக அமையும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
குறைந்தபட்சம் ஒரு பிரெஞ்சு இராணுவ கண்காணிப்பு விமானமாவது ஒலிம்பிக்கின் போது வானத்தை பாதுகாக்கும். அதன் சக்தி வாய்ந்த ராடர் பயன்படுத்தி எந்தவொரு வான்வெளி அச்சுறுத்தல்களையும் கண்காணிக்கும் என்று பிரெஞ்சு படைப்பிரிவின் தளபதி தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்ட ஒலிம்பிக் வான்வெளிக்குள் நுழையும் அங்கீகரிக்கப்படாத விமானங்களை இடைமறிக்க இராணுவ விமானங்கள் பணியில் ஈடுபடுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பரிசோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு கட்டமாக ஏப்ரல் 24 புதன்கிழமை அன்று Paris இல் 2 விமானங்கள் பறக்கவிடப்பட்டன. 15 பாராசூட் வீரர்கள் விமானத்தில் இருந்து குதித்தார்கள். ஏப்ரல் 26 வெள்ளிக்கிழமை 4 ரஃபேல் போர் விமானங்கள் Paris ஐ வட்டமிடும் என அறிவிக்கப்படுகிறது. ஒத்தேல் நேஷனல் டே அம்வலீத் பகுதிக்கு மேலாக இந்த 4 விமானங்களும் பறக்க இருக்கின்றன. போத்துவான்வில் ஆரம்பித்து அம்வலீத், குரோம் பலே, ஆக்து த்ரியோம் வழியாக போத்து மையோ வரை இந்த 4 விமானங்களும் பறக்கின்றன. இந்த விமான சாகசத்திற்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. Ile-de-France மெட்ரோ ஏரியர் சாரதிகளுக்கு 2500 யூரோ வரை ஊக்குவிப்பு தொகை வழங்கப்பட இருப்பதாக அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது மெட்ரோ ஏரியர் சாரதிகள் 2500 யூரோ வரை ஊக்கத்தொகை பெற இருக்கின்றார்கள். தொழிற்சங்கம் ஏராத்தேப்பி ஆகியவற்றுக்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 24 புதன்கிழமை அன்று எஃப்ஓ, செஜேதே உள்ளிட்ட தொழிற்சங்கங்களுக்கும் ஏராத்தெப்பே அதிகாரிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தது. அதற்கு பின்னரே சாரதிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது பற்றிய தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஜூலை 22ஆம் தேதியில் இருந்து செப்டம்பர் 8ஆம் தேதி வரையான நாட்களுக்குள் 5 நாட்கள் மட்டுமே விடுமுறை எடுப்பவர்களுக்கு 1600 யூரோ ஊக்கத்தொகையும், விதிவிலக்கான ஊக்கத்தொகையாக 740 யூரோவும், அதில் இருந்து 1014 யூரோ வரையும் பெற முடியும் என அறிவிக்கப்படுகிறது. அதிகபட்சமாக சாரதி ஒருவர் 2400 யூரோ வரை பெற முடியும் என்றும் பேச்சுவார்த்தையில் இணக்கம் காணப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். 35 வருஷத்துக்கு மேலால நான் France ல இருக்கிறேன். எத்தனையோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்று பில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோத், ஓமில்லியோ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், 130 ருதுபோக் சென்டோனி, Paris 10. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். France இல் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் France இல் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.